வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில் சைதாப்பேட்டையில் அருளும் அருள்மிகு மகாவாராகி அன்னைக்கு நடக்கின்ற மண்டலாபிஷேகத்தின் ஞாயிற்றுக்கிழமை நல்வேளையிலே அலங்கார கோலத்துடன் தீபாராதனை காட்சியை சேவித்து மகிழ்வோம்.
தர்மத்தின் தலைவியே, மகாமேருவில் வீற்று அருளும் மகாவாராகியே, அதர்வண வேதத்தின் தலைவியே, மகாவாராகி அன்னையே, தங்கள் பொன்னார் திருவடியே போற்றி போற்றி.
இந்த தலம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்துக்கு உட்பட்ட சைதாப்பேட்டை முக்கிய சாலை பகுதியிலே ஆரணியிலே சில இடங்களில் இப்பொழுது வாராகி அன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இதற்கு முன்பு நாம் மந்திரவாராகியை சேவித்து மகிழ்ந்தோம். இப்பொழுது சேவிக்கின்ற அன்னையின் திருநாமம் அருள்மிகு மகாவாராகி தேவி. இந்த மகாவாராகி தேவிக்கு 21வது நாள் மண்டலாபிஷேகம் செவ்வனே சிறப்பாக நடைபெற்றது. கடைசி நேரத்தில் கூட தன்னை நாடி வரும் பக்தனை காப்பதில் மகாவாராகி அன்னைக்கு நிகர் யாரும் கிடையாது என்ற அளவிற்கு இந்த சைதாப்பேட்டையில் எழுந்தருளி அருளக்கூடிய மகாவாராகி அன்னை விளங்கி அருள்பாலிக்கின்றார். மீண்டும் இதுபோன்ற ஒரு ஆன்மீக தகவலோடு தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியில். இந்த ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.